வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்து இந்த சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய நம்முடைய சிந்தனையாக அருட்தந்தை அவர்கள் மனித உறவுகள் மேம்பட அப்படிங்கிற தலைப்பில் நமக்கு நிறைய விஷயம் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு கருத்தை பற்றி நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். அதாவது எந்த விஷயத்தையும் பிரச்சனையையும் நாசூக்காக கையாளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதைத்தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாசுக்கு அப்படின்னா என்னென்னா, நம்ம பேசும்போதே பேச்சு வழக்கில் சொல்கிறது உண்டு, ஏதாவது கொஞ்சம் நாசுக்காக செய்ய, எடுத்தோம் கவுத்தோன்னு செஞ்சிடாத, அந்த மாதிரி பெரியவங்க சொல்ல நம்ம கேட்டிருக்கோம். இப்போ நாசுக்கு அப்படின்னா என்னென்னா, நம்முடைய பேச்சில் அல்லது பழக்க வழக்கத்தில் இது எதால் கூட மற்றவங்களை புண்படுத்தாத ஒரு தன்மை தான் நாசுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நமக்கு அருட்தந்தைவர்கள் நம்முடைய ஒழுக்கம் என்பதுலேயும் இரண்டொழுக்க பண்பாடுலேயும் நமக்கு எப்போவுமே சொல்லிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம மட்டும்தான் அந்த மாதிரியா அப்படின்னா, பெரிய பெரிய மகான்கள் கூட சில சமயங்களில் மற்றவங்களை புண்படுத்தாமல் நாசூக்காக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத நாம் கேள்விப்பட்டிருக்கோம். உதாரணமாக ஒரு மிகப்பெரிய ஞானி ஒருத்தர், அவர் நம்ம வாழும் காலத்தே வாழ்ந்த ஒரு தெய்வம். அவர் பிராமணர்கள் கடல் கடந்து போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆச்சாரம் அந்த காலத்தில் இருந்துச்சாம். அப்படி கடல் கடந்து வெளிநாடு போயிட்டு வந்தவங்களுக்கு அந்த மகா ஞானி அவங்க தன்னோட கையால் தீர்த்தம் கொடுக்கவே மாட்டாங்களாம். அப்போ ஒரு தடவை ஒரு மிகப்பெரிய பாடகி அம்மாவும் அவங்களுடைய கணவரும் வெளிநாடு போயிருக்காங்க கச்சேரிக்காக. இப்போ வெளிநாடு போயிட்டு வந்தவங்க நேராக இங்கே இந்த ஞானியை தரிசிக்க வந்திருக்காங்க. அந்த டயத்தில் அந்த மகான் நம்ம தன்னை பார்க்க வந்த பக்தர்களுக்கு தீர்த்தம் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ இவங்க வெளிநாட்டிலேருந்து வந்த உடனே அவரை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் எதை பற்றியும் யோசிக்காமல் வரிசையில் போய் நின்றுட்டாங்க. வரிசையில் போய் நின்றுட்டு அவர்கிட்டேருந்து வரிசை பக்கத்தில் போயிட்டாங்க. நமக்கு ஏதாவது தீர்த்தம் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக அவருக்கு பக்கத்தில் போயிட்டார். இப்போ வரிசையில் எல்லாருமே வாங்கிட்டு போனோடனே இவரோட முறை வந்துருச்சு.
இப்போது அவருக்கு அந்த மகானுக்கு வந்து தெரியும் இவருக்கு வந்து எப்படி நம்ம கொடுக்கறது அப்படின்னு. கூட இருந்தவங்களுக்கும் இதை பற்றி, ஏன்னா இவர் பெரிய ஆள், இவர்கிட்ட எப்படி நம்ம இதை பற்றி எடுத்து சொல்கிறதுங்கிற தயக்கம் இருந்தது. இந்த நேரத்தில் அவர் வந்து க்யூவில் போய் தன்னோட வரிசைக்கு கரெக்டாக வந்துட்டார். அவர் மகானுக்கு எதுக்க போய் நின்றுட்டார். இப்போது குனிஞ்சு பயபக்தியோடு அவர்கிட்ட தன்னோட கையை நீட்டுறாரு. எல்லாருக்கும் கொடுக்குற தீர்த்தத்தை தனக்கும் கொடுப்பாரு அப்படின்னு. அப்போ அந்த மகான் என்ன செஞ்சாராம், ரொம்ப சாதாரணமாக அந்த தீர்த்த பாத்திரத்தை கீழே வச்சுட்டாராம். வச்சுட்டு அங்கே இருந்து தேங்காயை எடுத்து தரையில் அப்படியே உடச்சி அதில் இருக்கிற இளநீரை அந்த வெளிநாடு போயிட்டு வந்த பெரியவரோட கையில் விட்டுட்டு சொன்னாங்களாம், இன்றைக்கி உங்களுக்கு ஸ்பெஷலாக தீர்த்தம் அப்படின்னு. கூட பார்த்தவங்களும் அப்படியே அசந்துட்டாங்களாம். அதே நேரம் அவர் அந்த இளநியை கையில் வச்சுக்கிட்டே பக்கத்தில் உள்ளவங்ககிட்டலாம் சொன்னாராம், பார்த்தீங்களா இன்றைக்கி எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக தீர்த்தம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மகானோட முகத்தில் ஒரு மந்தகாச புன்னகை இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு எவ்வளவு அழகான இயல்பான இங்கிதமான ஒரு சமாளிப்பு அப்படின்னு சொல்லி அந்த சமயத்தில் அதை தெரியப்படுத்தியிருந்தாங்க வெளி உலகத்துக்கு. அப்போது அவர் சாஸ்திரத்தையும் மீறலை, அவருடைய மனம் நோகாத அளவுலையும் அவர் நடந்துக்கிட்டார். இதுதான் நாசூக்கு அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த நாசுக்கு அப்படிங்கிறது ஞானிகளுக்கே ரொம்ப அவசியமாக இருக்கிற போது, அதாவது மற்றவங்களை பழக்க வழக்கத்தாலேயோ மற்ற பேச்சாலேயோ புண்படுத்தாத ஒரு தன்மை அந்த பெரிய ஞானிக்கே இருந்தபோது, நம்மளை மாதிரி சாதாரண மக்கள் வந்து ஒவ்வொரு சமயமும் நாம் நம்முடைய வீட்டில், நம்முடைய உறவுகளில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய நட்புகளில், இந்த சமுதாயத்தில் இணக்கத்தோடு நாம் இருக்க பழகிக்கணும். அப்படின்னா இந்த ஆன்மீக கல்வி பயிலக்கூடிய நாம் யாரையும் புண்படுத்தாமல் நம்முடைய எண்ணம், சொல், செயல்களை ஒழுங்குபடுத்தி வாழ்கிறதுக்கு முற்படணும். இதுக்கு நமக்கு அருட்தந்தை அவர்கள் மிக அருமையாக தற்சோதனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு கவியில் கூட அருட்தந்தை அவர்கள் சொல்லியிருப்பாங்க, தனது குறை ஆழ்ந்துணர்ந்து திருத்தம் பெற்றால் தருக்கு ஒளியும் பிறரிடமும் நட்பு ஓங்கும், மனது ஒரு தூய நிலையை நாடிச் செல்லும், மற்றவரும் இதன் விளைவாய் நலம் காண்பார்கள். எனது நான் எனும் இரண்டு சொற்களுக்கும் ஏற்புடைய கருத்துணரும் தகைமை கிட்டும், உனது சொல் செயல் எண்ண குறைகள் போக்க உயர்ந்த தற்சோதனையை பழகிக்கொள்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில் நாம் இந்த தற்சோதனையை நல்ல முறையில் செய்து நம்முடைய குறைகளை நாம் போக்கி கொண்டாலே போதும், மற்றவர்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை அந்த செருக்கு ஒழியும் போது மற்றவர்கள்ட்ட நடந்து கொள்ளக்கூடிய தன்மை நமக்கு தானாக வரும் என்று சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.